உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்கில் ப்ரொட்ரூஷன் இருக்குது, ஹெர்னியேஷன் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, லிஸ்திசிஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் ஸ்பைன் சர்ஜரி பண்ணியிருந்து மறுபடியும் உங்களுக்கு வலி கண்டினியூ ஆனாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனையிலேருந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்காகவே, முதுகெலும்பு பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ்க்காக மிகச்சிறப்பான முறையில் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். Laser therapy, shock wave therapy, advanced physiotherapy modalities, electrotherapy treatments, exercise therapy treatments, rehabilitation, manual therapy அப்படின்னு ஸ்பைனுக்கு நிறைய பேஷண்ட்ஸ்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் ராஜேந்திரன், வயசு அறுபத்தி ஏழு. இவர் இப்போ சரியாகி போய் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் அவரோட வீடியோ நம்ம போடுறோம். கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டாரு. அவருக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஸ்பைனில் L four L five L five S one லெவலில் டிஸ்க் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே பல்ஜ் ஆகி ப்ரொட்ரூஷன் ஆகி எலும்பு தேய்மானமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ரொம்ப நாளாகவே கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவருக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் சொன்னதுக்கப்புறம் அவருடைய நண்பர், நம்மளோட ஓல்டு பேஷண்ட் ஒருத்தர், அவரோட வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து தூக்கிட்டு தான் வந்தாங்க ஸ்பைன் ப்ராப்ளமுக்கு. இவரை கூட்டிட்டு வரும்போதெல்லாம் அவர் வந்து என்கிட்ட வந்து ரன்னிங் போயே காமிச்சார், ஓடி காமிச்சார். அந்த அளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நார்மலாக வந்து ஆன ஒரு பேஷண்ட்டு இவரை கூட்டிட்டு வந்தார். எனக்கு சரி பண்ணி கொடுத்த மாதிரியே இவருக்கும் சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். இவரும் கரெக்டாக பத்து நாள் இருந்தார், கம்ப்ளீட்டாக சரியாகி போயிட்டார். அவரோட ஸ்பைன் ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடுச்சு. இங்கே இவருக்கு நாங்கள் எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. நம்மளோட ரெகுலர் ஃபிசியோதெரபி ப்ரோட்டோகால்ஸ் மூலமாக தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுத்தோம். எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்கில் ப்ரொட்ரூஷன் இருக்குது, ஹெர்னியேஷன் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, லிஸ்திசிஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் ஸ்பைன் சர்ஜரி பண்ணியிருந்து மறுபடியும் உங்களுக்கு வலி கண்டினியூ ஆனாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனையிலேருந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
என் பேர் ராஜேந்திரன், என் வயசு அறுபத்தி ஏழு. எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்தது ஏற்கனவே. அடிக்கடி இங்கே அந்த இடத்துல பெயின் வந்துக்கிட்டே இருந்ததுனால நான் ஸ்டோன் ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சி நான் அது ஒரு பெரிய விஷயமா எடுக்காமலே போய்கிட்டு இருக்கிறப்ப அப்புறம் போய் டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணுறப்ப இது ஸ்பைனல் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் நீங்கள் எதுக்கும் ஸ்கேன் எடுத்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால ஸ்பைனல் டெஸ்ட்டுக்காக ஸ்கேன் எடுத்து பார்த்தப்ப எனக்கு ஸ்பைனலில் டிஸ்க் பல்ஜாக இருக்கிற ப்ராப்ளம் இருக்குன்றதை பார்த்தோம். அப்போ அங்கே டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க, இதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் எனக்கு கொடுத்ததுனால நான் அதை கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையும் மற்றபடியும் நான் இது பண்ணி பார்க்குறப்ப எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு இளங்கோன்றவர் இந்த மாதிரி நான் முடங்கி போயிருந்த சூழ்நிலையில் சன் ஃபிசியோதெரபி ஹாஸ்பிட்டலில் போய் ஏற்கனவே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னதுனால அவரும் நானுமே இங்கே வந்து முதல்ல சாரை சந்தித்தோம். சார் சந்தித்ததில் எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சதுனால நான் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நான் இங்கே வந்து அட்மிஷன் போட்டு ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு.
இப்போ சார், இங்கே உங்களுக்கு மருந்து மாத்திரை ஏதாவது கொடுத்தாங்களா சார்?
இல்லை சார், எதுவுமே இல்லை.
எந்த மாதிரி கொடுக்கல. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க சார்?
எந்த காலையில் எழுந்திரிச்சோன்ன ஆரம்பிச்சுக்கிறப்பே ஒரு நாலு செட்டிங் டெய்லி இருந்தது. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் தெரப்பி அது கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஐஎஃப்டி ட்ரீட்மெண்ட்டாக அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து ஃபுல் ட்ரீட்மெண்ட் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாலு நாள் கொஞ்சம் எனக்கு ஒரு ரொம்ப ஹெவியாக போய்கிட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி ஃபீலிங் இருந்தது. அப்புறம் நாளடைவில் நாலு நாள் அஞ்சு நாள் ஆக ஆக அது நார்மலுக்கு நானே தயாராகிடுச்சு. அதில் இருந்து வந்து இந்த பெயின் லெவலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபாக இருந்தது. அப்புறம் எக்ஸசைஸ் ப்ளஸ் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து அதுவும் சேர்ந்து வர்றப்ப வந்து நல்ல எனக்கு ஒரு இது கிடைச்சது. அது அந்த பெயின் அப்படின்ற இது ஆட்டோமேட்டிக்காக மறந்துட்டேன் நான். ஒருவேளை பெயின் அப்படி தலை காட்டுறப்பையும் அந்த எக்ஸசைஸ் நான் செஞ்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலேயே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் கிடைச்சது. ரொம்ப பெஸ்ட்டாகவே நான் ரொம்ப கருதுறேன். ஏன்னா லைஃப் பூராமே நானே அது எங்கே இருந்தாலும் இப்போ பெயின் கில்லரு இந்த மாதிரி போடுறது பதிலாக இது என் கையிலேயே இருக்குது மெடிசன். அதனால் எனக்கு அது பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாகவே நான் பார்க்குறேன். நான் நைட்டில் வந்த பெயினை வந்து நவீன் சொல்லி கொடுத்த அந்த எக்ஸசைஸ் செஞ்ச ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பெஸ்ட்டாக ட்ரீட் பண்ணி நிம்மதியாக படுத்து தூங்கிட்டேன் நான். அப்போ வந்து எனக்கு இந்த மெடிசன் இதை பற்றி தேவையில்லை, எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லையே. இதுதான் எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் கருதுறேன். அப்புறம் மற்றபடி கூலிங்கில் உள்ள தெரபி, அப்புறம் ஹாட் வாட்டர் அதில் உள்ள தெரபி, அப்புறம் ஹாட் பேக்கு, ஐஸ் பேக்கு, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு இது எல்லாமே இன்னும் பெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வெளியில் போய் எக்ஸசைஸ் செஞ்சு சொல்லி கொடுத்தது காலுக்கு, கால் மத மதப்பு, அந்த மத மதப்புலமே ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய, ஏன்னா அது நான் வர்றப்ப அவ்வளோ சிவியராக இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இன்றைக்கி அந்த அந்த பயம் எனக்கு முதல்ல போய் ஓடிடுச்சு. சாதாரண ஏன்னா நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து இப்போ மற்றவங்க சொன்னது எல்லாமே பார்த்து அது ஹெவியாகி ஹெவியாகி முடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த எண்ணங்கள் எனக்கு தவிடுபொடி ஆயிடுச்சு. இது எனக்கு ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். டென் டேஸில் பார்க்குறப்ப கிளினிக்கல் டெஸ்ட் எல்லாமே எடுத்து ஆரம்பித்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ரிலீஃப் வர ஆரம்பிச்சது. இப்போ பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்லா க்யூர் ஆகி பர்ஃபெக்டாக இருக்கேன் எனக்கு. ஏன்னா முதல்ல நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், இது என்ன ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்கே அப்படின்னு. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் ரொம்ப சந்தோஷத்தோடு நான் இது பண்ணி போகிறேன். அதனால் இந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தவரை முதல்ல கொஞ்சம் ஹார்டாக இருந்து அப்படி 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 படிப்படியாக வந்தது. நம்ம ஹெல்த்தை வந்து அதை ஒரு சீராக கொண்டு வர்றது தான் பெரிய விஷயமாகவே நான் கருதுகிறேன். டாக்டருக்கு எனக்கு என்னுடைய நன்றியையும் எனக்கு அட்வ அட்வைஸ் பண்ணி எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த மிஸ்டர் நவீனுக்கும் என்னுடைய தேங்க்ஸையும் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்பி நீங்கள் தாராளமாக இங்கே சன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் கிடைக்கும்ன்றது என்னுடைய மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றவர்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பெயின் ப்ராப்ளம் எதுவும் இருந்துச்சுனாலும் இங்கே வந்து அணுகுனீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் நிம்மதியாக போய் போய் ட்ரீட்மெண்ட் முடிச்சு போகலாம்ன்றது நான் என் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். பணம் காசு எப்பயுமே வரும் போகும். என்னுடைய உடல் வந்து இது பண்ணால் தான் நான் அனுபவிக்கவே முடியும் முதல்ல. அதை நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் எல்லோருமே முதல்ல உங்களுடைய உடம்புக்கு முன்னுரிமை கொடுங்க. இது மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறது, கண்ணை மூடிக்கிட்டு நம்பி வரலாம், ஜெயிச்சுட்டு போகலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.